தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உச்சநீதிமன்றம் பரபரப்பு ஒரு தீர்ப்பை ஒன்று வழங்கியுள்ளது. பீகார் மாநிலத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்து பட்டியலில், அதாவது எஸ்சி பட்டியலில் ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்த்தது. அதற்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. எஸ்சி பட்டியலில் திருத்தங்கள் மேற்கொள்ள மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது என்று பரபரப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் புதிதாக ஒரு சாதியை சேர்க்கவோ நீக்கவோ திருத்தம் செய்யவோ அதிகாரம் கிடையாது என்று தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக கருதப்படுகிறது. தமிழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தெரிந்தோ தெரியாமலோ தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார்கள். நீண்ட காலமாக, ஏறத்தாழ 35 ஆண்டு காலமாக தங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். முதன் முதலாக டாக்டர் ராமதாஸ் கோரிக்கை வைத்தார். இன்று தமிழகத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து தலைவர்கள் அனைவரும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கிவிட்டு பிற்படுத்தப்பட்டோர் அல்லது இதர பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்குமாறு கோரிக்கை வைத்தனர். ஆனால் இதுவரை மாநில அரசோ மத்திய அரசோ செவிசாய்த்ததாக தெரியவில்லை. எஸ்சி பட்டியலில் திருத்தம் மேற்கொள்ள மாநில அரசுக்கு அதிகாரமில்லை, மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் உண்டு என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி மனது வைத்தால் மட்டுமே எஸ்சி பட்டியலில் இருந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் வெளியேற முடியும். ஆகவே தமிழகத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற முன்வர வேண்டும், உதவ வேண்டும். எங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் செவிசாய்க்க வேண்டும். உங்களுடைய மாநில தலைமைக்கு அனுப்பி தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும். மத்திய அரசுக்கு அனுப்பி மசோதா நிறைவேற்றி இரண்டு அவைகளிலும் தாக்கல் செய்து அதனை நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்று சட்டமாக்க வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர்கள் எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற பாரதிய ஜனதா கட்சி உதவ வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்ற அரசாணை வெளியிட்டதிலே பாஜகவுக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் விசுவாசமாக உள்ளார்கள். பாஜகவிற்கு 50% தேவேந்திரகுல வேளாளர்கள் வாக்களித்துள்ளார்கள். எஸ்சி பட்டியலிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர்களை வெளியேற்றினால் தேவேந்திரகுல வேளாளர்களின் 100% ஓட்டு பாஜகவுக்கு தான், பாரதிய ஜனதா கட்சிக்கு தான். பாரதிய ஜனதா கட்சி தென் மாவட்டத்தில் கால் ஊன்ற வேண்டும் என்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஓட்டு உங்களுக்கு வேண்டும். ஆகவே எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற, தேவேந்திரகுல வேளாளர்கள் எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற பாரதிய ஜனதா கட்சி உதவ வேண்டும். பாஜக தலைவர்கள் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்த்து எங்களுக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.